நீ என்ன நீங்க யார சொல்ற நாங்க களத்துல நிக்கிற நீ என்னடா எனக்கு த விதி இருக்கா நீ என்னன்னு நீங்க பேசு நீங்களே இப்படி பேசுனேன் இப்படிண்ணா களத்து நல்லா நான் தான் பேசுவேன் என்ன நீங்க என்ன நீங்க சொல்றத நான் கேக்குறதுக்கு நிக்கறேன்னு நினைக்கிறேன் நீ இப்ப களத்துல வேலை பாக்குறவங்களுக்கு மதிப்பு கிடையாது கடைசியில சூருட்டி ஒட்டி ஒட்டிட்டே இருக்கணும் நீ நீ வெட்ட வேணா போடா ஒட்ட வேணாம் போடா போடா நீ ஒட்ட வேணாம்டா போடா அப்படின்னா ஒண்ணு சொல்லி போடா கசி நமக்கு அச்சிடா இது யாருமே வாயை முடித்துது எனக்கு தெரியும்

வேட்பாளர் தேர்வுலாம் பண்ணித்தரேன் நாங்கள் களத்துல வேலை பார்க்கறவுட்டுவோம் அப்புறம் தொகுதியில் வே தொகுதியில நிற்கிற என்னென்ன பண்றது அப்ப தொகுதியில் பேசாதீங்க பேசாதீங்க